அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் TNPSC Group four எக்ஸாமுக்கான HOME TEST BATCH பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே லாஸ்ட் group four group டூக்கு HOME TEST BATCH வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் அதை நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் வந்து கட் ஆஃப் ரீச் பண்ணியிருந்தீங்க, டாப் ஸ்கோரும் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதே போல் அடுத்து வரக்கூடிய TNPSC Group four எக்ஸாமுக்கு HOME TEST BATCH வந்து அப்டேட் பண்ணுறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த HOME TEST BATCH எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கே கொஷின் பேப்பர் சென்ட் பண்ணிவிடுவோம். ஓஎம்ஆர் மெத்தடில் நீங்கள் வீட்டிலேருந்தே டெஸ்ட் எழுதலாம். இன்ஸ்டியூட் போய் நாள் டெஸ்ட் எழுதுறதுக்கு டைம் இல்லை, ட்ராவல் பண்ணி போக முடியாது, அதுக்கான நேரம் எனக்கு இல்லை, இல்லை மொபைலில் இல்லை லேப்டாப் சிஸ்டமில் ரொம்ப நேரம் என்னால் பார்த்து மொபைலில் டெஸ்ட் எழுத முடியாது, லேப்டாப்பில் டெஸ்ட் எழுத முடியாது, அதுக்கான ஃபெசிலிட்டி என்கிட்ட இல்லை, எனக்கு வந்து கொஷின் பேப்பர் ஹார்ட் காப்பியாக வேணும், ஓஎம்ஆர் மெத்தடில் நான் டெஸ்ட் எழுதி பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நிறைய டெஸ்ட் இருக்கக்கூடிய, அதுவும் கொஷின் பேப்பர் ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய ஒரு டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான ஸ்டடி பிளானும் நான் இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணி கொடுத்துட்றேன். சரிங்களா? கம்ப்ளீட் ஸ்டடி பிளான் இருக்கும். எந்தெந்த தேர்வுகளுக்கு என்னென்ன பாடங்கள் எங்கெங்கே நீங்கள் படிக்கணும் அப்படின்னு கம்ப்ளீட் ஸ்டடி பிளான் இருக்கும். வாரத்துக்கு ஒரு தேர்வு, வீக்லி ஒரு டெஸ்ட் இருக்கும். அதே போல் மேக்ஸ்க்கான சொல்யூஷனும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, வேலைக்கு போயிட்டு படிக்கிறீங்க, ஃபுல் டைமாக படிக்கிறீங்க, பார்ட் டைமாக படிக்கிறீங்க, எப்படி இருந்தாலும் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒன் எயிட்டி டார்கெட் பண்ணுறேன், இரநூறு வினாக்களுக்கு ஒன் எயிட்டியை டார்கெட் பண்ணி படிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் டைமும் இதே போல் உங்களுக்கு ஒன் எயிட்டி டார்கெட் அப்டேட் பண்ணி தான் கொடுத்துருந்தோம். அதே போல் லாஸ்ட் group four group டூக்கு நீங்கள் HOME TEST BATCH join பண்ணீங்க அப்படின்னா இப்போ கொடுக்கக்கூடிய HOME TEST BATCHக்கு வேறு கொஷின்ஸ் தான் அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ பழைய பேட்சில் இருக்கீங்க, ஐ மீன் ஏற்கனவே எழுதிருக்கீங்க, புதுசாக எனக்கு வேணும் அப்படின்னாலும் இது நியூ கொஷினாக இருக்கும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது தமிழ் மீடியமுக்கான டெஸ்ட் பேட்ச். சரிங்களா? ஸோ தமிழ் மீடியமில் நீங்கள் டெஸ்ட் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் வந்து எப்படி இருக்கும், எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்றத நான் ஃபுல்லாக சொல்லிடுறேன். இந்த நம்பருக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா WhatsApp பண்ணிக்கோங்க. பேமெண்ட் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸும் நான் கொடுத்துட்றேன். கியூஆர் கோடு, அதே போல் எவ்வளோ ஃபீஸ் அப்படின்றது எல்லாமே ஆல்ரெடி சார் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பார். கீழே ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்கு, அந்த ஃபார்ம் மறக்காமல் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அட்ரஸ்க்கு வந்து நம்ம கொரியர் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. புக்ஸ் வேணுன்றவங்க புக்ஸ் ஆர்டர் பண்ணிக்கோங்க. தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியமில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியான புத்தகங்கள் இருக்கும். சரிங்களா? அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாரத்துக்கு ஒரு தேர்வு இருக்கும். தமிழில் நூறு கொஷின், ஜிஎஸ் மேக்ஸில் நூறு கொஷின் இருக்கும். டோட்டலாக இருபத்தி எட்டு டெஸ்ட் இருக்க போகுது. சரிங்களா? இருபத்தி ரெண்டு மெயின் டார்கெட் இருக்க போது, மூணு மிட் ரிவிஷன் இருக்க போது, மூணு ஃபுல் மாடல் இருக்க போது. ஒவ்வொரு தேர்வுலையும் இரநூறு வினாக்கள். TNPSC பேட்டர்ன் என்னவோ அந்த பேட்டர்ன் உங்களுக்கு இருக்க போது. நீங்கள் வீட்டிலேருந்தே டெஸ்ட் எழுதலாம். டெஸ்ட் எழுதி முடிஞ்ச அன்றைக்கி நைட்டு வந்து உங்களுக்கு ஆன்சர் கீ வந்து சென்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் எழுதி முடிச்சோடனே உங்களுடைய மார்க் என்ன அப்படின்றத அடுத்த நாள் அப்டேட் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த நாள் உங்களுக்கு ரேங்க் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணிவிடுவாங்க. இப்போ எப்படி கொஷின் பேப்பரை சென்ட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு செட்டாக அனுப்ப போகிறோம். முதல்ல இருக்கக்கூடிய ஏழு வினாத்தாள்கள், டெஸ்ட் நம்பர் ஒன்லேருந்து டெஸ்ட் நம்பர் ஏழு வரலையும் இருக்கக்கூடிய வினாத்தாள்கள் உங்களுக்கு டிசம்பர் பதினான்காம் தேதி இங்கேருந்து சென்ட் பண்ணிவிடுவோம். அதாவது நெக்ஸ்ட் வீக் நாங்கள் சென்ட் பண்ண போகிறோம். இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா டைம் இல்லை. ஸோ முடிஞ்ச வரையும் முன்னாடி ஜாயின் பண்ணிக்கோங்க. பட் முதல் தேர்வு உங்களுக்கு இருபத்தி இரண்டாம் தேதி தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆல்ரெடி விஜயன் சார் வீடியோ கொடுத்துருப்பாரு.
இருபத்தி இரண்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் கொரியர் ஒன் வீக் உங்களுக்கு டைம் இருக்குது. நாங்கள் சென்ட் பண்ணோம் அப்படின்னா அடுத்த ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கிடச்சிரும். ஸோ உங்களுக்கு டைம் வந்து எக்ஸ்ட்ராவும் இருக்குது. சரிங்களா? அடுத்த கொஷின் பேப்பர் செட், அதாவது டெஸ்ட் நம்பர் எட்டுலேருந்து டெஸ்ட் நம்பர் பதினாலு ப்ளஸ் மிட் ரிவிஷன் டெஸ்ட் ஒன்று ரெண்டு, இது வந்து ஜனவரி இருபதாம் தேதி பொங்கல் முடிஞ்சு அனுப்ப போகிறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெண்டு வாரம் டைம் இருக்குது. அதாவது கொஷின் பேப்பர் ரிசீவ் பண்ணி அடுத்த தேர்வதற்கு உங்களுக்கு ரெண்டு வாரம் டைம் இருக்கும். அடுத்து கொஷின் பேப்பர் செட் த்ரீ, சரிங்களா? டெஸ்ட் நம்பர் பதினஞ்சுலேருந்து டெஸ்ட் நம்பர் இருபத்தி இரண்டு ப்ளஸ் மிட் ரிவிஷன் டெஸ்ட் மூணு, full model test one two three, இது எல்லாமே மார்ச் இருபதாம் தேதி சென்ட் பண்ணிவிடுவோம். கொஷின் பேப்பர் ரிசீவ் பண்ணிட்டு அடுத்த டெஸ்ட் நம்பர் பதினஞ்சு நீங்கள் எழுதுறதுக்கு ரெண்டு வாரம் டைம் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு செட் அனுப்பும்போது மட்டும் தான் ஒரு வாரம் டைம் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெண்டு வாரம், கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் டேஸ் கொஷின் பேப்பர் வந்து வருமா வராதா அப்படின்னு நீங்கள் எந்த ஒரியும் இல்லாமல் ரெண்டு வாரம் டைம் பீரியட் உங்களுக்கு கொடுத்து நாங்கள் முன்னாடியே சென்ட் பண்ண போகிறோம். ஸோ தாராளமாக நீங்கள் எழுதிக்கலாம். சரிங்களா? ஓகே, இது வந்து சென்ட் பண்ணுறது உங்கள் அட்ரஸ்க்கு வந்து எப்படி கொஷின் பேப்பர் அனுப்புவோம் அப்படின்றத சொல்லிட்டேன். இப்போ டெஸ்ட்டுக்குள்ளே வரலாம். டெஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு மெயின் டாபிக் இருக்கும், மூணு மிட் ரிவிஷன், மூணு ஃபுல் மாடல். அப்புறம் ஹோம் டெஸ்ட் பேட்சில் இருக்கக்கூடிய கொஷின்ஸோட கவுண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு டெஸ்ட் எழுத போகிறீங்க, ஒவ்வொன்றும் இரநூறு கொஷின்ஸ். இது இல்லாமல் தமிழ் ஓல்டு புக்கும் உங்களுக்கு கவர் ஆக போகுது. அந்த ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய questions count plus current affairs questions இது எல்லாமே கிட்டத்தட்ட ஏழாயிரம் கொஷின்ஸ் வந்து நீங்கள் ஹோம் டெஸ்ட் பேட்சில் கவர் பண்ண போகிறீங்க. இது இல்லாமல் இந்த ஹோம் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம டீம்லேருந்து பார்த்தீங்கன்னா previous year question paper test, அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் அதே போல் ஜிஎஸ் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட மூவாயிரம் கொஷின்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுப்பாங்க. இது எக்ஸ்ட்ரா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா இது ஆன்லைனில் கொடுக்க போகிறோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் கிட்டத்தட்ட மூவாயிரம் கொஷின்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பேட்ச் வந்து உங்களுக்கு இந்த கோர்ஸ்க்குள்ளேயே வந்துடும். ஹோம் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே இந்த டெஸ்ட்டும் அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே, அடுத்து வேற என்ன இருக்கும் அப்படின்றதும் நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். கம்ப்ளீட் வேர் டு ஸ்டடி இப்பயே நான் கொடுத்துட்டேன். கம்ப்ளீட் ஸ்டடி பிளானும் இப்பயே கொடுத்துட்டேன். ரெண்டு எக்ஸாமுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குரூப் ஃபோர் குரூப் டூ ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். Tamil medium questions. So home test batch அப்படின்னு பார்க்கும்போது கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப ஈஸி அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு இருக்காது. எக்ஸாம் ஸ்டாண்டர்டோட இன்னும் டஃப்பாக இருக்கிற மாதிரி, அதே போல் எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கணும், கட் ஆஃப் ரீச் பண்ணால் என்ன மெத்தடில் நீங்கள் படிக்கணுமோ, என்ன ஆர்டரில் நீங்கள் படிக்கணுமோ அந்த லெவலில் உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து இருக்கும். எல்லா டெஸ்ட்டுக்கும் மார்க்கும் ரேங்க்கும் உங்களுக்கு அப்டேட் ஆகிடும். சரிங்களா? அடுத்து ஒவ்வொரு டெஸ்ட்டும் நீங்கள் வீட்டிலேருந்து எழுத போகிறீங்க. ஏதாவது டெஸ்ட்டை நீங்கள் மிஸ் பண்ணிடுறீங்க அப்படின்னாலும் அடுத்த நாள் நீங்கள் எழுதுறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க, எதையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. சரிங்களா? கொஷின் ஆன்சரை உங்கள் கையில் ஹார்ட் காப்பி வந்துற போது நீங்கள் எப்போ வேணாலும் படிச்சுக்கலாம். எக்ஸாம் ஹால் எப்படி எழுத போகிறீங்களோ அதே போல் டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த த்ரீ ஹவர்ஸை ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். ஸோ இதை ப்ராப்பராக பண்ணிட்டீங்க அப்படின்னாவே தமிழில் நைன்டி சிக்ஸ், ஜிஎஸ்ல சிக்ஸ்டி, மேக்ஸில் டுவெண்ட்டி ஃபோருக்கு நீங்கள் எய்ம் பண்ண முடியும். ஸோ இந்த மெத்தடை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? நிறைய பேர் தமிழில் சிறப்பு தமிழ் இருக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக சிறப்பு தமிழும் டெஸ்ட்டில் இருக்க போது, ஓல்டு புக்கும் தமிழில், ஐ மீன் டெஸ்ட்டுக்குள்ளே ஓல்டு தமிழ் புக்கும் டெஸ்ட்டில் இன்க்ளூடாக இருக்குது. மேக்ஸ்க்கான டாபிக் டெஸ்ட் கொடுக்கும்போது பதிமூணு டெஸ்ட்டில் வந்து மேக்ஸ் கம்ப்ளீட் ஆகும். அந்த மேக்ஸ்க்கான சொல்யூஷனும் உங்களுக்கு அப்டேட் பண்ணி பிடிஎஃபாக ஆப்பில் அப்டேட் பண்ணிக்குவோம். அதியமானுடைய மெயின் ஆப்பில் உங்களுக்கு அந்த சொல்யூஷன் பிடிஎஃபும் அப்டேட் பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்போ சொன்னோம் இல்லையா, அது கிட்டத்தட்ட மூவாயிரம் கொஷின்ஸ் உங்களுக்கு ஒரு கோர்ஸாக அப்டேட் ஆகி அப்டேட் பண்ணிவிடுவோம். அதே போல் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா என்ன படிக்கணும் எப்படி படிக்கணும்னு தெரியல அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு வேர் டெஸ்ட்டில் நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் படிக்க வேண்டிய பாடங்களை டீட்டெயிலாக கொடுத்துருப்போம். ஓகே, இப்போ எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா டிசம்பர் பதினைந்தாம் தேதி, அதாவது நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு ஸ்டடி பிளான் ஸ்டார்ட் ஆகுது. பிளான் வந்து அடுத்த வாரம் ஸ்டார்ட் ஆகுது டிசம்பர் பதினைந்தாம் தேதி. என்னைக்கு முதல் தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எழுத போகிறீங்க. ஹோம் டெஸ்ட் பேட்ச்க்கான ஃபீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பிரிண்ட் அவுட்டாக வித் ஓஎம்ஆர், ஓஎம்ஆர் உங்களுக்கு அனுப்ப போகிறோம். பிரிண்ட் அவுட்டு இருபத்தி எட்டு டெஸ்ட்டுக்கும் இரநூறு கொஷின்ஸ் இருக்கக்கூடிய பிரிண்ட் அவுட் காப்பி உங்களுக்கு சென்ட் பண்ண போகிறோம். ப்ளஸ் மூணு டைம் கொரியர் பண்ண போகிறோம். சரிங்களா? நார்மலாக ஒரு டெஸ்ட் பேட்ச்க்கு ஃபீஸே வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும். அது போக உங்களுக்கு நாங்கள் பிரிண்ட் அவுட், ஓஎம்ஆர், அதே போல் கம்ப்ளீட் கைடன்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஒரு HOME TEST BATCH வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரூபா அந்த ஃபீஸில் தான் உங்களுக்கு அப்டேட் பண்ண போகிறோம். நார்மலாக இது த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வைக்க முடியும். பட் இருந்தாலும் நிறைய பேர் யூஸ் பண்ணுங்கள், நிறைய பேர் வீட்டிலேருந்து எழுதி பாருங்கள். ஏன்னா டெஸ்ட்டை வந்து வீட்டிலேருந்து எழுதி பார்க்குறது டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன தப்பு பண்ணுறோம், என்ன சரி பண்ணணும், இது எல்லாமே நீங்கள் அங்கே கற்றுக்க முடியும். ப்ளஸ் டெஸ்ட் எழுதி முடிச்ச பிறகு உங்கள் கையில் ஹார்ட் காப்பி இருக்கும், பிரிண்ட் அவுட் உங்கள் கையில் இருக்கும். சரிங்களா? இதில் ஓஎம்ஆரும் கொடுத்துட போகிறோம். ஸோ என்ன மார்க் வாங்கியிருக்கீங்க, தமிழில் என்ன, ஜிஎஸ்ல என்ன, இது எல்லாமே நீங்கள் மானிட்டர் பண்ணிக்க முடியும். தமிழ் மீடியமுக்கான டெஸ்ட் பேட்ச் தான் அது. உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் வேணும் அப்படின்னா வீடியோக்கில் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். லாஸ்ட் டைம் இங்கிலீஷ் மீடியமுக்கும் கொடுத்துருந்தோம். பட் இந்த டைம் தமிழ் மீடியமுக்கு மட்டும்தான் இப்போ அப்டேட் பண்ணியிருக்கேன். இங்கிலீஷ் மீடியம் வேணும் அப்படின்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள் கமெண்டில். சரிங்களா? ஸோ இந்த நம்பருக்கு WhatsAppல் நீங்கள் சப்போர்ட் ஏதாவது டவுட் இருந்தால் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கியூஆர் கோடு வேணாலும் WhatsApp பண்ணினா உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? என்ன பிளான் கொடுத்துருக்கோமோ அந்த பிளான் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். வீட்டு அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணிவிடுவாங்க. ஓஎம்ஆர் மெத்தட் தான். வாரத்துக்கு ஒரு டெஸ்ட் இருக்கும். உங்களுக்கு ரேங்க்கும் அப்டேட் பண்ணிவிடுவாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒன் ஆர் டூ டேஸ் ஏதாவது டிலே பண்ணுறீங்கன்னா கரெக்டாக அடுத்த நாள் எழுதிடுங்க, எதையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தேர்வு, வாரத்துக்கு ஒரு டெஸ்ட்டு. உங்களுக்கு ஸ்டடி பிடிஎஃபும் கொடுத்துருவோம். சரிங்களா? எப்படி ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச்க்கு ஸ்டடி பிடிஎஃப் கொடுக்குறோமோ அதே போல் உங்களுக்கு இந்த HOME TEST BATCH join பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஸ்டடி பிடிஎஃப் வந்து ஆப்பில் அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஜிபேவுக்கு பேமெண்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை முன்னாடி கொடுத்த கியூஆருக்கு பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். புக்ஸ் வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணிட்டு புக்ஸ் ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கம்ப்ளீட் பிளான் வந்து நான் இந்த மாதிரி பிடிஎஃபாகவும் நான் கொடுத்துருக்கேன். ஐ மீன் நீங்கள் ப்ராப்பராக மொபைலில் பார்க்குறீங்க என்னென்ன பாடம் படிக்கணும் அப்படின்றத இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டில் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு வாரத்துக்கு என்ன படிக்கணும், தமிழில் என்ன படிக்கணும், மேக்ஸில் என்ன படிக்கணும், ஜிஎஸ்ல என்ன படிக்கணும், யூனிட் எயிட்டில் என்ன படிக்கணும், ஹிஸ்ட்ரியில் என்ன படிக்கணும், இது எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இருக்கும். வெயிட்டேஜ் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு பிளான் கொடுத்துருப்போம். கம்ப்ளீட் கைடன்ஸ் இதில் இருக்க போது. ப்ளஸ் வந்து இதே பிளானை நீங்கள் பிரிண்ட் அவுட்டாகவும் நம்ம சென்ட் பண்ணிவிடுவோம். சரிங்களா? உங்களுக்கு பிரிண்ட் அவுட் காப்பிக்கு இன்னொரு ஃபார்மேட் நான் கொடுக்குறேன். ஐ மீன் எக்ஸலில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். பேஜஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி நான் சொல்கிறேன். இது நிறைய கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேஜஸ் இந்த பிடிஎஃப் இருக்கும். உங்களுக்கு நார்மலாக வந்து இருபத்தி எட்டு டெஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு கம்ப்ளீட் பிடிஎஃப் வந்து தனியாக கம்மியான பேஜஸில் எப்பவும் ரெஃபர் பண்ணுற மாதிரி, எப்படி சிலபஸை கையிலேயே வச்சுப்பீங்களோ அதுபோல் இந்த கம்ப்ளீட் வேர் டு ஸ்டடி உங்கள் கையிலேயே இருக்கணும். இந்த இந்த பாடங்கள் நம்ம படிக்க போகிறோம், அடுத்த வாரம் இதை படிக்க போகிறோம், இந்த வாரம் இதை படிக்க போகிறோம், தமிழ் இதை படிக்க போகிறோம், ஜிஎஸ்ல இதை படிக்க போகிறோம், மேக்ஸில் இதை படிக்க போகிறோன்றதை கம்ப்ளீட் கைடன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கிற மாதிரி இதை வந்து கம்ப்ளீட்டாக ரெஃபர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஒவ்வொரு ஏழு டெஸ்ட் முடிஞ்ச பிறகு மிட் ரிவிஷன் இருக்கும். அப்புறம் பதினாலாவது டெஸ்ட் முடிஞ்ச பிறகும் ஒரு மிட் ரிவிஷன் இருக்கும். பதிமூணு டெஸ்ட் வரலையும் கிட்டத்தட்ட உங்களுக்கு மேக்ஸும் அப்டேட் ஆயிருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் ஓல்டு புக்கும் அப்டேட் பண்ணியிருப்போம். ப்ளஸ் மிட் ரிவிஷனும் இருக்கும். நியூ புக்கில் உங்களுக்கு சிறப்பு தமிழும் அப்டேட் ஆகிருக்கும். லெவன்த் டுவெல்த்தும் கவர் பண்ணியிருப்போம். சரிங்களா? இது இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஷின் டெஸ்ட்டும் உங்களுக்கு ஆப்பில் அப்டேட் பண்ணி கொடுக்குறதுக்கான பிளானும் நான் இதில் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ கம்ப்ளீட்டாக நீங்கள் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு கட் ஆஃப் ரீச் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே உங்களுக்கு ஒரு கோர்ஸ்க்குள்ளே வந்துடும். அதுவும் வீட்டிலேருந்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு டெஸ்ட்டும் ஹோம் டெஸ்ட் பேட்சாக வந்துடும். சரிங்களா? வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். டோட்டலாக உங்களுக்கு மிட் ரிவிஷனும் வந்துடும். அதே போல் ஃபுல் மாடல் டெஸ்ட்டும் வந்துடும். கரெக்டாக டைமுக்குள்ளே எழுதி நீங்கள் கம்ப்ளீட் பண்ண வேண்டியது உங்களுடைய வேலை. எல்லாமே கம்ப்ளீட் கைடன்ஸ் உங்களுக்கு இருக்க போது டெஸ்ட் எழுதுறீங்க, மார்க் அப்டேட் பண்ணுறீங்க, ரேங்க் என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறீங்க. சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டிலேருந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் எழுத போகிறாங்க. ஸோ ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் அப்டேட் பண்ணியிருக்கேன், ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஸோ இந்த ப்ரைஸை இப்போ பேமெண்ட் பண்ணிவிட்டு கீழே ஒரு ஹோம் டெஸ்ட் பேட்ச்க்கான ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்மை மறக்காமல் ஃபில் பண்ணுங்கள். அதில் அட்ரஸ் ரொம்ப கிளியராக கொடுங்க. சரிங்களா? ரொம்ப வில்லேஜாக இருக்கீங்க அப்படின்னா போஸ்டர் செலக்ட் பண்ணுங்கள். சிட்டிக்குள்ளே இருக்கீங்க, உங்களுக்கு கொரியர் ப்ரொஃபஷனல் கொரியரில் வரும் அப்படின்னா கொரியர் செலக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எதுவாக இருந்தாலும் WhatsAppல் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இன்ஃபார்ம் பண்ணினா தான் அதுக்கு தகுந்த மாதிரி சென்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? சென்ட் பண்ணும்போது உங்களுக்கு சென்ட் பண்ண பிறகு உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸும் கொடுத்துருவாங்க. புக்ஸ் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், என்ன புக்கு வேணுமோ அதை ஆர்டர் பண்ணி படிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்டடி பிடிஎஃப் கொடுக்க போகிறோம். அதை தாண்டி சமச்சீர் புக் உங்கள் கையில் இருந்தால் படிக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அப்படின்னா எஸ்சிஆர்டி புக்ஸை பேஸ் பண்ணி சிலபஸ்க்கு தகுந்த மாதிரி வேர் டு ஸ்டடி இப்போ நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு புக்கே ரெடி பண்ணியிருப்போம். தமிழாக இருக்கலாம், ஜிஎஸ்ஸாக இருக்கலாம், சயின்ஸாக இருக்கலாம், யூனிட் எயிட்டாக இருக்கலாம், யூனிட் நைனாக இருக்கலாம். ஸோ எது வேணுமோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ கம்ப்ளீட் பிளான் பிடிஎஃப் இந்த வீடியோக்கு கீழே நான் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதுதான் பிளான் பிடிஎஃப். சரிங்களா? இதை பற்றி தனி வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்கேன். வீட்டிலேருந்து படிக்கிறவங்க அந்த பிளானை பேஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு என்னென்ன படிக்கணும், எங்கெங்கே படிக்கணுன்றது தெரியாமல் இருக்கலாம். இல்லை எந்தெந்த சப்ஜெக்டை படித்தோம், என்னென்ன லெசன்ஸை படித்தோம் அப்படின்னா வெயிட்டேஜ் அதிகமாக நம்ம கவர் பண்ண முடியும்னு தெரியாமல் இருக்கலாம். அது எல்லாமே ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி தான் இதில் கொடுத்துருக்கோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு இரநூறு கொஷின் இருக்க போது ஓஎம்ஆர் மெத்தடில் தான் நடக்க போகுது. எழுதி முடிச்ச பிறகு உங்களுடைய மார்க், ரேங்க் இது எல்லாமே அப்டேட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். ஓகே, நன்றியுடன் அதியமான் குழுமம், கற்றலே தவம் ஆட்சியரம். நன்றி, வணக்கம்.